அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம நேற்றைய பாடம் வரைக்கும் இந்த உளுவுடைய ஒழுக்கங்கள் அப்படின்றதுல என்ன, அதே நேரத்துல உளுவுடைய மக்ரூஹாத்துகள், அதாவது வெறுக்கத்தக்க விஷயங்கள்லாம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உளுவுல இருக்கக்கூடிய மூன்று வகைகள். அந்த மூன்று வகைகள் எல்லாம் எப்ப எப்பெல்லாம் அது வந்து அது ஃபர்லாக எப்ப ஆகும், அதே நேரத்துல வாஜிபாக எப்ப ஆகும், அதே நேரத்துல முஸ்தஹப்பாக எப்ப ஆகும், இந்த மூன்று வகையை சொல்றாங்க. ஃபர்லு, வாஜிபு, முஸ்தஹப்பு. இந்த விஷயங்களை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்போ முதலாவதாக மத்தா யுஃப்தரதுல் உலு, உலு எப்பொழுது ஃபர்லாக மாறும். இதுல முதலாவது விஷயமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒவ்வொரு தொழுகைக்குமே நமக்கு ஒது செய்யணும் அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். அது நஃபிலாக இருந்தாலும் சரி, ஃபர்லாக இருந்தாலும் சரி, வாஜிபான தொழுகையா இருந்தாலும் சரி, எந்த தொழுகையாக இருந்தாலும் அதுக்கு ஒலு என்பது ஃபர்லு. இது நமக்கு நல்லாவே தெரியும். இப்ப இரண்டாவது விஷயமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜனாசா தொழுகை. ஜனாசா தொழுகைக்கு வந்து ஒலு செய்வது என்பது ஃபர்லு அப்படின்னு இரண்டாவது விஷயம் சொல்றாங்க. மூன்றாவது விஷயம் வந்து சஜிதா திலாவத். சஜிதா திலாவத் அதாவது ஒரு குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஒரு சஜிதா திலாவத்தை நம்ம ஓதிட்டோம் அப்படின்னா நம்ம அதுக்காக சஜிதா செய்வோம் இல்லையா? அப்படி நம்ம சஜிதா செய்யும் பொழுது நமக்கு ஒலு இருக்கணும் அப்படின்றத இமாம்கள் நமக்கு சொல்லித் தராங்க. இப்ப நாலாவது விஷயமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, குர்ஆன் ஷெரீஃபை தொடும் பொழுது ஒலு என்பது ஃபர்து. இன்னைக்கு வஹாபியத்துடைய கொள்கையில நிறைய மாற்றங்கள் அவங்க ஏற்படுத்தி இருந்தாலும், ஆனா நம்ம அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் அதன்படி வந்து இமாம்கள் எல்லாம் நமக்கு தொகுத்து தந்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த குர்ஆனை தொடும் பொழுதும் ஒலு என்பது அவசியம். அதை இமாம்கள் நமக்கு சொல்லி தராங்க. அப்ப இமாம்கள் நமக்கு சொல்லி தந்தது நம்ம பின்பற்றுவது என்பது அது சரியான சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். இப்ப அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப ஒரு காயின் இருக்கு, இல்ல ஒரு நோட் இருக்கு. நோட்டுனா நம்ம காசுடைய நோட்டு இருக்குது, பணம் இருக்குது. இப்ப இதுல கூட ஒரு குர்ஆன் ஆயத்து எழுதி இருக்குது அப்படின்னா கூட, இப்ப அதை தொடும் பொழுது கூட அதை தொடும் பொழுது கூட ஒதுவோட தொழு தொடுவது என்பது ஃபர்து அப்படின்றத இமாம்கள் நமக்கு சொல்லி காமிக்கிறாங்க. அப்ப உது செய்ய எந்தெந்த நேரத்துல எல்லாம் உது செய்யணும் அப்படின்றது ஃபர்து அப்படின்னா நான்கு விஷயங்களை இமாம்களுக்கு சொல்லி தந்தாங்க. இப்ப எந்தெந்த விஷயத்துல வாஜிபு, எந்தெந்த நேரத்துல எல்லாம் வாஜிபு உது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம் தான் இமாம்கள் சொல்றாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காபாவை தவாப் செய்யும் பொழுது உது செய்வது என்பது வாஜிபு.
அப்ப கஅபாவை தவாப் செய்யும் பொழுது உது என்பது வாஜிபு அப்படின்றத இமாம்கள் நமக்கு சொல்லி முடிக்கிறாங்க. ஒரே ஒரு விஷயத்துல மட்டும்தான் உது என்பது வாஜிபாகும். மூன்றாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, மத்தா யுஸ்தஹப்புல் உலு, உலு எப்ப முஸ்தஹப்பாக மாறும் அப்படின்றத இமாம்கள் சொல்றாங்க. இதுல கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு விஷயங்களை சொல்றாங்க. அல்லாஹ்வின் பொருத்தத்தை அடைவதற்காக, ரசூலுடைய பொருத்தத்தை அடைவதற்காக, அவர்களின் பிரியத்தை பெறுவதற்காக கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு விஷயங்கள். இத இந்தந்த நேரத்துல ஒது செஞ்சா வந்து அல்லாஹ்வுடைய பிரியத்திற்கு நாம் ஆளாகுவோம், அல்லாஹ்வுடைய பார்வைக்கு நம்ம படுவோம் அப்படின்றத இமாம்கள் நமக்கு சொல்லித் தராங்க. இதுல முதலாவது விஷயம் என்ன அப்படின்னா, சுத்தமாக இருக்கிற நிலையிலையும் நம்ம வந்து ஓரமா சாஞ்சு தூங்கிட்டோம் அப்படின்னா அந்த நேரத்துல ஒது செய்வது என்பது முஸ்தஹப்பு அப்படின்றது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் சொல்றாங்க, தூக்கத்துல நல்லா தூங்கிட்டீங்க, தூங்கிட்டு இருந்து முழிச்ச உடனே, தூங்கிட்டு வந்து முழிச்ச உடனே, அதாவது தொழுக போகும்பொழுது ஒழு செய்யறது வேற, சஜிதா திலாவத்து அது ஓதும் பொழுது ஒழு செய்வது என்பது வேற, அதே நேரத்துல குர்ஆன் ஓதும் பொழுது ஒது செய்வது என்பது வேற. இதெல்லாம் பரலு. ஆனா நம்ம சாதாரணமாவே இப்ப தூங்கி முழிக்கிறோம், தூங்கி முழிச்ச உடனே என்ன பண்ணோம் அப்படின்னா உது செய்வது அப்படின்றது முஸ்தஹப் அப்படின்றது இமாம்கள் நமக்கு சொல்லி தராங்க. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, உதுவை ரொம்ப நேரம் பொறுமையா செய்யணுமா. பொதுவா அப்பதான் வந்து எல்லா உறுப்புகளும் முழுமையா நினையும் அப்படின்ற அடிப்படையில இமாம்கள் ஒலுவை நீட்டி செய்வது அப்படின்றதையும் நமக்கு முஸ்தஹப்பாக சொல்றாங்க. இப்ப நாலாவது விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த நன்மையை நாடி அதை நியத்து வச்சு ஒலு செய்வது என்பது முஸ்தஹப்பு அப்படின்றத இமாம்கள் சொல்றாங்க. அந்த நன்மையை நியத்து வச்சு ஒலு செய்வது, இப்ப அதாவது நான் குர்ஆன் ஓத போறேன், நான் வந்து தொழுக போறேன் அப்படின்னு அந்த நன்மையை நாடி நம்ம ஒலு செஞ்சோம் அப்படின்னா அது வந்து முஸ்தஹப்பு அப்படின்றது இமாம்கள் நமக்கு சொல்றாங்க. இப்ப அதே நேரத்துல இன்னும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொதுவாகவே நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு மூன்று விஷயங்கள் என்ன அப்படின்னா, பொய் அதிகமா பேசுவாங்க, அதே நேரத்துல புறம் பேசுவாங்க. பொதுவா இந்த வீட்டு பெண்கள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அதிகமா புறம் பேசுவாங்க. அதே நேரத்துல கோல் சொல்லுவாங்க. இப்ப இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த நேரத்துல நம்ம போய் ஒது செய்வது என்பது நமக்கு முஸ்தஹப்பு, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடி தரும் அப்படின்றத இந்த இடத்துல சொல்றாங்க. இப்ப இந்த மூணு விஷயங்களை செஞ்சிட்டோம் அப்படின்னாலும் நம்ம ஒது செய்வது என்பது முஸ்தஹப்பு அப்படின்றது இமாம்கள் நமக்கு சொல்றாங்க. இதே மாதிரிதான் நம்ம ஒரு பாவம் செஞ்சிட்டோம், ஒரு சின்ன பாவமா இருக்கட்டும், ஒரு ஏதோ ஒரு பாவம் செஞ்சிட்டோம், சின்ன பாவமா இருக்கட்டும், அது பெரிய பாவமா இருக்கட்டும், எந்த பாவம் செஞ்சாலும் அதற்கு பின்ன அந்த பாவத்தை செஞ்சதுக்கு பின்னாடி ஒது செஞ்சோம் அப்படின்னா நம்ம சுத்தமாகின்றோம் அப்படின்றத முன்னாடி இருக்கிற ஹதீசுகள் ஆயத்துக்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப அந்த ஒது செய்யும் பொழுது அந்த விஷயங்களை விட்டு நம்ம நீங்கிறோம். இப்ப அந்த பாவத்தை விட்டு நாம் நீங்கிறோம் அப்படின்றதுக்காக அந்த இடத்துல பாவம் செஞ்சிட்டோம் அப்படின்னாலும் நம்ம ஒது செய்வது என்பது நமக்கு முஸ்தஹப் அப்படின்றது இமாம்கள் நமக்கு சொல்றாங்க. இப்ப ஆறாவது விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப கெட்ட வார்த்தை பேசிட்டோம். இப்ப சில ஊர்கள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா உது செஞ்சுட்டாங்க, தொழுதுட்டாங்க, முடிச்சுட்டு வெளியே வந்தாலும் அவங்களுடைய பழக்க வழக்கம் என்னவா இருக்கும் அப்படின்னா சாதாரணமாக சரமாரி அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த கெட்ட வார்த்தைகள், தகாத வார்த்தைகள் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தின பின்னாடி நம்ம உது செய்வது என்பது முஸ்தஹப்பு அப்படின்றது இமாம்கள் நமக்கு சொல்லித் தராங்க. அதே நேரத்துல ஆஹ் ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னா, தொழுகையில வெடி சிரிப்பு சிரிச்சிட்டோம் அப்படின்னா ஒது செய்வது என்பது முஸ்தஹப்பு அப்படின்றது சொல்றாங்க. வெடி சிரிப்பு அப்படின்னா ரொம்ப சத்தம் போட்டு சிரிச்சிடுறது. இப்ப இந்த சட்டம் எப்படி ரசூலுல்லாஹ் காலத்துல எப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னா, ஆஹ் சஹாபாக்கள் எல்லாம் நின்று தொழுதுகிட்டு இருப்பாங்க, ரசூலுல்லாஹ் தொழுக வச்சுட்டு இருப்பாங்க. அப்ப என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு ஆராபி, அதாவது காட்டு அரபி ஒருத்தர் என்ன செய்வார் அப்படின்னா, நடந்து வந்துகிட்டு இருக்கும் பொழுது அந்த ஒரு குழி ஒண்ணு இருக்கும். அந்த குழியில அவர் வந்து தடுக்கி விழுந்துருவார். விழுந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, ஓரக்கண்ணால சில சஹாபிகள் பார்த்துட்டு அதை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்ச உடனே தொழுக முடிஞ்சோடனே ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, யார் யாரெல்லாம் சிரிச்சீங்க, அவங்க எல்லாம் போய் உழு செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு ஒழு முறிஞ்சிருச்சு அப்படின்றத ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அப்ப நம்ம யோசிக்கணும், அப்ப வெடி சிரிப்பு சிரித்தால் ஒழு முறியும் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர்கள் காலத்திலேயே சொல்லி தந்த ஒரு விஷயம். அப்ப வெடி சிரிப்பு சிரிச்சால் நமக்கே தெரியும், நம்ம போய் ஒழு செஞ்சுக்கிறது முஸ்தஹப்பு அப்படின்றத சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, மையத்தை குளிப்பாட்டுவதற்கு ஒது செஞ்சுட்டு அதை மையத்தை குளிப்பாட்ட போறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒது செய்யறது சரி, அந்த மையத்தை குளிப்பாட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா ஒது செய்வது, இது எல்லாமே வந்து முஸ்தஹப்பு அப்படின்றத சொல்றாங்க. அதே நேரத்துல மையத்தை சுமக்கிறோம், மையத்தை சுமந்துட்டு இங்க இருந்து கபர்ஸ்தான் வரைக்கும் போவாங்க பள்ளி வாசல்ல இருந்து, அந்த மாதிரி போகும் பொழுதும் நம்ம ஒது செய்வது என்பது முஸ்தஹப்பு அப்படின்றத சொல்றாங்க. அதே நேரத்துல ஆஹ் ஜுனூபா இருக்கிறோம், இந்திரியம் வெளியாயிருச்சு, அதாவது நம்ம சுத்தம் இல்லாம நம்மளுடைய இந்திரியம் வெளியான நிலையில நம்ம இருக்கிறோம் அப்படின்னு நம்ம குளிக்கிறது ஃபர்து. அப்ப அதுக்கு முன்னாடி நம்ம உது செய்வது என்பது முஸ்தஹப்பு அப்படின்றது இமாம்கள் நமக்கு சொல்றாங்க. அதே நேரத்துல கோபம் வந்துட்டா கோபம் வந்துட்டா உது செய்வது என்பது முஸ்தஹப்பு அப்படின்றது இமாம்கள் நமக்கு சொல்றாங்க. அதே நேரத்துல இப்போ நம்ம ஜுனூபா இருக்கிற நிலையில இருக்கிறோம். இப்ப ஜுனூபா இருக்கிறோம் அப்படின்னா இப்போ நைட்டு ஒரு ரெண்டு மணி அந்த டயத்துலலாம் இப்போ குளிர்காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம போய் டக்குன்னு குளிச்சிட முடியாது. ஏதாச்சும் அவர் உடம்புல பிரச்சனை இருக்கலாம், அவருக்கு வந்து அந்த ஜில் தண்ணியில போய் குளிச்சாரு அப்படின்னா அவருக்கு காய்ச்சல் வந்துடலாம், அந்த மாதிரி ஏதாச்சும் பிரச்சனை இருக்கலாம். அப்ப அந்த மாதிரி நேரத்துல அவரு போய் திருப்பி போய் படுத்துடணும், இல்ல ஏதாச்சும் சாப்பிடணும், இல்ல ஏதாச்சும் குடிக்கணும், தண்ணி குடிக்கணும், அந்த மாதிரி நிலையில வந்து இந்த இமாம்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உது செஞ்சு விட்டு உது செஞ்சுட்டு நம்ம வந்து அந்த விஷயங்களை செஞ்சுக்கணும், இது எல்லாம் வந்து முஸ்தஹப்பு அப்படின்றத இமாம்கள் நமக்கு சொல்லி தராங்க. அதே நேரத்துல அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, வாய்மொழியாக குர்ஆனை ஓதுறோம் அப்படின்னாலும் இப்ப பொதுவா வந்து குர்ஆனை தொடுவதற்கு ஒழு தேவை அப்படின்றது நம்ம அஹ்லு சுன்னத்துல் ஜமாஅத்துடைய கொள்கை. அப்ப குர்ஆனை வாய்மொழி ஓதுவதற்கும் ஒழு செய்வது என்பது முஸ்தஹப் அப்படின்றது இமாம்கள் நமக்கு சொல்லித் தராங்க. அதே நேரத்துல ஹதீஸை அறிவிக்கின்றோம், ஒரு ஹதீஸை நம்ம வந்து அறிவிக்கிறோம் அப்படின்னா வந்து அந்த நேரத்துல ஒழு செய்வது என்பது முஸ்தஹப்பாக இருக்கிறது. இந்த வழிமுறை எங்கிருந்து பின்பற்றப்பட்டுச்சு அப்படின்னா இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய காலகட்டத்துல அவர்கள் எப்பயுமே வந்து ஒழுவோட ஒழுவுடைய நிலையில அதே நேரத்துல சுத்தமான ஆடையை அணிந்துதான் அந்த ஹதீஸுடைய பாடத்தை வந்து நடத்துவாங்க. அப்ப அவங்களுடைய சம்பவங்களை நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஹதீஸ் அவங்க அதே நேரத்துல முஃபக்கிஹாவும் இருந்திருக்கிறாங்க. அப்ப அவர்களுடைய காலகட்டத்துல அவர்கள் உலு செய்து விட்டு தான் அந்த ஹதீஸை எல்லாம் அறிவித்தார்கள், அந்த ஹதீஸ் பாடத்தை வந்து நடத்துனாங்க அப்படிங்கிற அந்த அடிப்படையிலையும் முன்னாடி வாழ்ந்த சஹாபாக்கள் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸுகளை அறிவிக்கும் பொழுதும் அவங்களும் அதே மாதிரி செஞ்சாங்க அப்படின்ற அடிப்படையிலும் இமாம்கள் நமக்கு இதை சொல்லித் தராங்க. அந்த ஹதீஸை அறிவிக்கும் பொழுதெல்லாம் நம்ம வந்து ஒழு செஞ்சு விட்டு அறிவிக்கணும் அப்படின்றத சொல்றாங்க. அதே நேரத்துல இல்முடைய தரிசுல உட்கார்ந்து இருக்கிறோம், நம்ம தரிசு கத்துக் கொடுத்தாலும் சரி, அதே நேரத்துல நம்ம தரிசு கத்துக்கிட்டாலும் சரி, பாடத்துல உட்கார்ந்து இருக்கிறோம் அப்படின்னா உஸ்தா பொதுவாக உஸ்தாத்மார்கள் சொல்லுவாங்க, நீங்க வந்து ஒழு செஞ்சுட்டு வந்து பாடத்துல உட்காருங்க அப்படின்னு. அப்ப எதுக்காக அப்படி சொல்றாங்கன்னா, அப்ப ஒழு செய்வது அந்த நேரத்துல பாட நேரத்துல ஒழு செய்வது என்பது முஸ்தஹப்பு அப்படின்றது இமாம்கள் நமக்கு சொல்லித் தராங்க. அதே நேரத்துல ஆஹ் பாங்கு சொல்லும் போது ஒழு செஞ்சுட்டு சொல்றது அப்படின்றது முஸ்தஹப்பு. அதே நேரத்துல இகாமத் சொல்லும் பொழுது ஒழு செஞ்சுட்டு சொல்றது முஸ்தஹப்பு. அதே நேரத்துல குத்துபா ஓதும் பொழுது அந்த குத்துபாவை கேட்பதற்காக நம்ம உட்கார்ந்துருக்கிறோம் அப்படின்னாலும் நம்ம ஒது செஞ்சிருக்கணும். அதே நேரத்துல அந்த குத்துபாவை ஓதக்கூடிய இமாமும் ஒது செஞ்சிருக்கணும். இது ரெண்டுமே முஸ்தஹப்பு அப்படின்றத இமாம் நமக்கு சொல்லித் தராங்க. அதே நேரத்துல ஜியாரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலா ஷரீஃப், அந்த ரவுலா ஷரீஃபை நம்ம போயிட்டு ஜியாரத் செஞ்சோம் அப்படின்னா அந்த நேரத்துல நம்ம ஒழுவோட இருப்பது என்பது முஸ்தஹப்பு அப்படின்றது இமாம்கள் நமக்கு சொல்லித் தராங்க. அதே நேரத்துல அரஃபா, அந்த அரஃபாவுடைய மைதானத்துல நம்ம இருக்கும் பொழுது ஒழுவோட இருப்பது நமக்கு வந்து முஸ்தஹப்பு அப்படின்றது இமாம்கள் நமக்கு சொல்லித் தராங்க. அதே நேரத்துல சஃபா மர்வா இந்த இரண்டு மலைகளுக்கு இடையில நம்ம ஓடும் பொழுது நம்ம ஒழு செஞ்சுட்டு நம்ம ஓடுவது என்பது முஸ்தஹப்பு அப்படின்றத இந்த இருபத்தி இரண்டு விஷயங்களை இமாம்கள் நமக்கு மொத்தமா சொல்லி முடிக்கிறாங்க. அப்ப அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற வேண்டும், ரசூலுல்லாஹுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்பதற்காக இமாம்கள் இவ்வளவு பொருத்தங்கள் முஸ்தஹப்பு அப்படின்றத இந்த காலத்துல சாதாரணமா எடுத்துட்டு போயிடுறாங்க. இந்த காலத்துல எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா சுன்னத்தையே வந்து சுன்னத்தை தானே அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு போயிடுறாங்க. அப்படி நம்ம எடுக்கக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல் அவங்க செய்யாத ஒரு விஷயத்தை வந்து இமாம்கள் நமக்கு எத்தி வச்சிட போறது இல்ல, இல்ல அவங்க அங்கீகாரம் கொடுக்காத ஒரு விஷயத்தை நமக்கு எத்தி வச்சிட போறது இல்ல. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில முழுமையாக அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்று அவர்கள் செய்த அத்துணை அமல்களையும் தான் இப்படிப்பட்ட சட்டங்களாக நமக்கு வந்து தொகுத்து கொடுத்திருக்கிறாங்க. அப்ப இப்படிப்பட்ட முஸ்தஹப்புகள் எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அதே நேரத்துல ஃபர்லான வாஜிபுகள் இதெல்லாம் நமக்கு கடமையாக இருக்குது. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம முழுமையாக நிறைவேற்றி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.